இன்னைக்கு சாயந்தரம் டிவியில சொல்றார், சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை. நீ எவனோட சேர்ந்தியோ அங்க போய் சப்பு, எங்களை கேட்காத. எங்க கூட சேர்ந்த? நாங்க சொன்னோம்ல, உன்னை எம்பி ஆக்குனது யாரு? அவன் நல்லவனோ கெட்டவனோ பல்லு பழனிசாமி இல்லையா? யார் பெத்த புள்ளியோ, நல்லா இருக்கட்டும் இன்னும் கொஞ்ச நாள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AR பாட்ஷா. இந்த காணொலியில் பார்க்கின்ற நபர் திமுகவில் உள்ள மிக மூத்த நிர்வாகி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இந்த ஆள் ஒருத்தரே போதும் திமுக கட்சி எவ்வளோ ஒரு தரங்கெட்ட ஒரு கட்சி, ஒழுக்கங்கெட்ட கட்சிங்கிறதுக்கு. தமிழிசை அக்கா பாஜக மாநில தலைவராக இரண்டு பருவம் இருந்திருக்காங்க. கவர்னர் பதவியில் இருந்தாங்க. மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து தேர்தல் நின்றாங்க. ஒரு மருத்துவர், நிறைய குழந்தைகளுக்கு இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்மளே பார்த்துருப்போம், நிறைய காணொலிகளில் பார்த்துருப்போம். எல்லாத்துக்கும் மேலே ஒரு பெண், ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம ஒரு பொது மேடையில் எவ்வளவு கேவலமான வார்த்தைகள் பயன்படுத்திருக்காருன்னு பாருங்க. திமுக அப்படி பயிற்சி கொடுத்துருக்கு. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு பெண்ணை நாய்ங்கிற வார்த்தை பயன்படுத்திருக்காரு. எதை தூக்கி வாயில வைக்கணும்னு எனக்கு புரியல. போய் உங்க பொண்டாட்டிகிட்ட கேளுங்க, இல்லை உங்க அக்கா தங்கிட்ட கேளுங்க, இல்லை உங்களுக்கு பொண்ணு இருந்தால் பொண்ணுகிட்ட போய் கேளுங்க, உங்க அம்மாட்ட போய் கேளுங்க, யார் யாரெல்லாம் வந்தாங்க, யார் யாரெல்லாம் போனாங்க, எதை தூக்கி வாயில எதாவது வாயில வச்சாங்கன்னு சொல்லி கேளுங்க. உங்களுக்கு அவங்க நல்ல பதில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ம ஒரு கேவலமான மனிதர்கள், தொண்டர்கள் இருக்காங்கன்னா திமுக கட்சியில அப்படியாப்பட்ட மனிதர்கள் தான் திமுக கட்சியில இருப்பாங்க. அதே மாதிரி அமித்ஷா வந்து அமித்ஷாஜி வந்து கூப்பிட்டு நாலு அறை இருந்தாங்களாம் தமிழிசை அக்காவை. நீங்க பாத்தீங்களா? எதுவும் விளக்கு பிடிச்சி பாத்தீங்களா? இவ்வளவு கோவத்திலையும் தரங்கெட்ட வார்த்தைகள் நாங்கெல்லாம் உங்க உங்களை விட கேவலமா எங்களுக்கு பேச தெரியும், பேச தெரியாமலாம் கிடையாது. உங்களோட அதிகமாக கெட்ட வார்த்தைகளை எங்களுக்கு பேச தெரியும். ஆனா ஆர்எஸ்எஸ் எங்களுக்கு அப்படி ஒரு பயிற்சி கொடுக்கல. ஏதாவது ஒரு பாஜக தலைவர்களை பார்க்க முடியுமா? இது மாதிரி கெட்ட வார்த்தையிலையோ தரங்கெட்ட வார்த்தைகளையோ பேச பேசுறது நீங்க பார்க்க முடியுமா? அப்படி யாரும் பேச மாட்டாங்க. எங்களுக்கு அப்படி பயிற்சி கொடுக்கல. எவ்வளவுதான் கோபம் வந்தாலும் சுய ஒழுக்கத்தை விட்டு தவறான வார்த்தைகள் பேசக்கூடாதுங்கிறது தான் எங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற நபர் மீது முறையாக காவல்துறை அதிகாரியிடம் மனு கொடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்வோம். அதே மாதிரி இந்த கா இந்த காணொலி பார்க்கின்ற ஒவ்வொரு காவி சொந்தங்களுக்கும் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். தயவு செய்து தலைமையில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவசரப்பட்டு நீங்கள் வந்து தவறான வார்த்தைகள் நம்ம பயன்படுத்தக்கூடாது. இன்னைக்கு கண்ட கண்ட நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூத்த நிர்வாகிகளை வந்து கேவலப்படுத்துறாங்க. இது தவறு. இன்னும் எதுவுமே பொறுமையை கடைப்பிடிங்க. பொறுமையாக இருந்து நம்ம என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நம்ம மாநில தலைவர் அண்ணன் annamalai அவர்கள் எவ்வளோ அழகா போயிட்டு அக்கா அவர்களை சந்திச்சு, அக்கா உங்களுடைய அறிவுறுத்தலும் உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு வேணுங்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்க நம்ம மாநில தலைவர் பார்த்து கற்றுக்கணும். நம்ம அவர் தான் தலைவர். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.